ஹாய் டியர்ஸ், நம்ம சூலூருக்கு அருகாமையில் ஒரு சூப்பரான ஒரு ஏரியாவில் ஒரு சூப்பரான அமைப்போட இடம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா, அதுவும் நிறைய industriyal area ku பக்கத்துலேயே நம்மளோட சைட் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ நம்ம சூலூர்லேருந்து போகையில் பஸ் வசதியும் இருக்கணுங்க, எனக்கு வந்து ரோடும் நல்லா இருக்கணும், அந்த ஏரியாவும் பீஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராஜெக்ட் உங்களுக்கு தான். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக வாங்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு கமர்ஷியல் ஏரியாவுக்கு நியர்லியே பார்த்தீங்கன்னா நம்மளோட சைட் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. குறைந்த விலையில் நல்ல அமைப்பில் ஒரு அருமையான இடத்துல உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ஒரு அமௌண்ட் வச்சுருக்கேன், நான் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த இடம் ரொம்ப ரொம்ப சூப்பரான இடங்க. ஸோ நீங்கள் தேடினா கூட கிடைக்காது. இப்போ நீங்கள் வாங்குகிற இடம் பிற்காலத்தில் பல கோடிக்கு உங்களுக்கு வந்து உயரப்போகுது. கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள்.
ஹாய் டியர்ஸ், இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்க எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரி ஒரு சூப்பரான வில்லா ப்ராஜெக்ட் தான் வந்திருக்கோங்க. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூலூருக்கு அருகாமையில ஒரு இயற்கை சூழல் நிறைந்த இடத்துல நீங்க ஒரு சின்னதா உங்களோட கனவு இல்லம் வாங்கணும் அப்படின்னா நம்ம நல்லார் நகரை விசிட் பண்ணுங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கு மேடம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோங்க சார்.
நல்லா இருக்கு மேடம்.
சொல்லுங்க, நம்ம ப்ராஜெக்ட் நேம் என்னங்க சார்?
சார் நாங்க வந்து வெற்றி ப்ரொமோட்டர்ஸுங்க. நம்ம ஆபீஸ் வந்து பாப்பம்பட்டியில இருக்குதுங்க.
ஓகேங்க. ஓகேங்க சார்.
சைட்டு வந்து உங்களுக்கு வந்து சூலூர்ல இருந்து செலக்கரிச்சல் லட்சுமி நாயக்கம்பாளையத்து வந்து சைட் இருக்குங்க.
ஓகேங்க.
நம்ம கம்பெனி வந்துங்க 15 வருஷமா இந்த ஃபீல்ட்ல இருக்கிறோம். எங்களோட 21வது ப்ராஜெக்ட் வந்து இது ஸ்ரீ நல்லார் நகர். 11 ஏக்கராலைங்க 252 சைட் இருக்குதுங்க. எல்லா சைட்டும் பார்த்தோம்னா உங்களுக்கு 1.5 சென்ட்ல இருந்து 5 சென்ட் வரைக்கும் நாங்க பிரிச்சு வச்சிருக்கோம் மேடம்.
1.5 சென்ட்ல இருந்தே கொடுக்குறீங்களா?
1.5 சென்ட்ல இருந்து 5 சென்ட் வரைக்கும் நம்ம சைட் இருக்குதுங்க.
கொடுக்குறீங்க சார்.
ஆமா
இப்போ யாராவது வாங்கணும்னு நினைப்பாங்க, பட் இடத்துக்கே லோன் ஃபெசிலிட்டிஸ் இது மாதிரி பண்றீங்களா?
ஆமா, கண்டிப்பா மேடம். நாங்க லோன் வந்து ஒரு சைட்டு எடுத்தீங்க அப்படின்னா 5,03,000 ரூபாய்க்கு பண்ணி கொடுக்குறோங்க.
சூப்பர்,
அதை வந்து நீங்க இஎம்ஐலயும் நீங்க பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
நம்ம பேங்க் எல்லாம் போறது இல்லைங்க, ஓனா நாங்களே பண்ணி கொடுக்குறோங்க.
ஓகேங்க, சூப்பர் சூப்பருங்க சார். நம்ம பிரம்மாண்டமான 11 ஏக்கர்ல இருக்கக்கூடிய நம்ம சைட்டை பாத்திரலாமாங்க சார்?
கண்டிப்பா பார்த்தலாம் மேடம்.
வாங்க, உங்களுக்காகவே உங்க கனவு இல்லத்துக்கான சைட்டை வந்து நம்ம காட்டுறேன். ஸோ உங்களுக்கு சூலூர் ஏரியால ஒரு இடம் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நம்ம ஸ்ரீ நல்லார் நகர்ல இருக்கக்கூடிய சைட்டை விசிட் பண்ணுங்க. கண்டிப்பா ஃபேமிலியோட வாங்க. உங்களோட அம்மா அப்பா குழந்தைங்களோட நீங்க ஒரு ஃபேமிலியா தங்குறதுக்கு இது ஒரு பெஸ்டான பிளேஸ். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
இப்ப பாத்தீங்கன்னா நம்ம சைட்டுக்குள்ளதான் இந்த வீடு வந்திருக்குதுங்க.
ஓகேங்க,
இப்போ டிடிசிபி இருக்கனால தான் இந்த சைட்டு வந்து இடம் வந்து நம்மளுக்கு வீடா வந்திருக்குது. இப்போ சைட்டுக்குள்ள அம்யூனிட்டிஸ்ன்னு பார்த்தோம்னா வச்சுக்கோங்க, மெயின் ரோடு பார்த்தோம்னா 30 அடி ரோடு வந்துருதுங்க.
சரிங்க சார்.
கட் ரோடு எல்லாமே வந்து 23 அடி ரோடு கட் ரோடு எல்லாமே வருது.
சரிங்க.
இங்க வந்து உங்களுக்கு வாட்டர் ஸ்பெசிலிட்டி, இபி எல்லாமே வந்து வந்துருச்சு உங்களுக்கு.
ஓகேங்க. சைட்டுக்குள்ள இருக்கு.
சைட்டுக்குள்ளேயே இருக்குது உங்களுக்கு.
ஓகேங்க
இதுல வந்து நீங்க எப்படி வேணாலும் வாங்கிக்கலாம். 1.5 சென்டா வாங்கிக்கலாம், 5 சென்ட் எப்படி வேணாலும் நீங்க வாங்கிக்கலாம்.
ஓகேங்க சார்.
தவணை முறையில வேணாலும் தவணை முறையில வாங்கி
வாங்கிக்கலாம்.
தவணை முறையிலேயே வாங்கிக்கிட்டா மந்த்லி வந்து நீங்க ஒரு 5000 கட்டுற மாதிரி தான் வரும்
எவ்வளோங்க சார் மந்த்லி கட்டணும்?
ஓ, சூப்பருங்க.
மேடம். 5000 நாங்கள் வந்து 2.5 வருஷம் இல்லை 3 வருஷம் எப்படி இஎம்ஐ போடுறதா இருந்தாலும் அந்த மாதிரி நாங்கள் போட்டு தந்துடுவோம்.
ஓகேங்க.
பாதி கட்டிட்டீங்கன்னா அப்படின்னாலும் நாங்கள் கிரையம் பண்ணி கொடுத்துருவோம். ஏன்னா ஒரு நம்பிக்கை வரணும் அப்படிங்கிறதுக்காக வந்து நாங்கள் அதை கிரையமும் பண்ணி கொடுத்துறோம்.
ஓகேங்க. சரிங்க.
பாக்கி இருக்கிறத வந்து நீங்கள் இஎம்ஐயே கட்டிக்கலாம், நீங்கள் கட்டிக்கலாம் மேடம்.
கட்டிக்கலாங்க. ஓகேங்க.
இப்போ இங்கே நம்ம சைட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தோம்னா ஒரு 5 நிமிஷத்துலேயே வந்து ராமசாமி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குதுங்க.
சரிங்க.
ஹாஸ்பிட்டல்னு பார்த்தோம்னா பிஹெச்சி ஹாஸ்பிட்டல், அதுக்கு நியர் பக்கத்துலேயே வந்து பிஹெச்சி ஹாஸ்பிட்டல். அப்புறம் தொழில் பூங்காவெல்லாம் ஃபுல்லாக நிறைய இருக்குது. ஆல்ஸ்டோம் இருக்குதுங்க, அப்புறம் ப்ரொப்பல் இருக்குது, அப்புறம் டிவிஎஸ் இண்டஸ்ட்ரி இருக்குது. இந்த மாதிரி சுற்றி எல்லாமே வந்து இண்டஸ்ட்ரியல் கம்பெனி தான்.
ஓகேங்க.
நம்ம ஒரு வீடை கட்டி வாடகைக்கு வர்றதால வாடகைக்கு விடலாம், இல்லை நம்ம சொந்தமாக கட்டி நம்ம வர்றதா இருந்தாலும் இங்கே வந்துக்கலாம். நம்ம சைட்டு வந்து ரோடு ஃபேஸ்லேயே தான் இருக்குதுங்க.
ஓகேங்க.
சைட்டு வந்து வடக்கு கிழக்கு கார்னர் எல்லா சைட்டுமே இருக்குதுங்க.
ஓகே.
நீங்க உடனே வந்து புக் பண்ணிட்டீங்கன்னா அந்த சைட்டுகள்லாம் நீங்க வாங்கிக்கலாம். இல்லாட்டி கொஞ்சம் உள்ள போகிற மாதிரி தான் இருக்கும்.
சரிங்க.
உங்களால முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் வந்து ஒரு சைட்டை வந்து புக் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு 10,000 மட்டும் நீங்க புக்கிங் கொடுக்கணுங்க, முன்பணம் கொடுக்கணுங்க.
புக் பண்ணிக்கலாம். முன்பணம் கொடுக்கணுங்க.
முன்பணம் கொடுத்துட்டீங்கனாலே நாங்கள் லீகல் புக் கொடுத்துருவோம்.
ஓகேங்க. ஓகே.
லீகல் புக் நீங்க வாங்கிட்டு அதை செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஃபர்தரா நீங்க வந்து எங்கள்கிட்ட வந்து பணம் கொடுத்து கிரை டேட்டை நீங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
ஓகேங்க.
இல்ல தவணை முறையில வாங்கினாலும் வாங்கிக்கலாம். பாதி அமௌண்ட் நீங்க செலுத்தினதுக்கு அப்புறம் தவணை உங்க பேர்ல வந்து கிரையமும் முடிச்சு கொடுக்கும்.
ஆமாம், அவங்க கஸ்டமர் பேர்லயே நாங்கள் கிரையும் பண்ணி கொடுத்துருவோம். மாச தவணையை வந்து நம்ம ஆஃபீஸ்லேயே வந்து கட்டிக்கலாம் நீங்க.
ஓகேங்க.
ஓகேங்க. நீங்க பண்ண வேண்டியது ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி புக் பண்ணுங்க. உடனே எனி குவரிஸ் அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க.
இப்போ நம்ம இங்க ஒரு இடம் வாங்குறோம்னு வச்சுங்க மேடம். இப்போ சூலூர் சரௌண்டிங்ல அங்கிருந்து வந்து சிட்டிக்குள்ள வந்து இப்போ எல்லாமே வந்து முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாம் சூலூர்ல வர்றாங்க. சூலூர்ல பார்த்தோம்னா உங்களுக்கு இண்டஸ்ட்ரியல் ஏரியா ஃபுல்லா இருக்குதுங்க. ஆல்சோமு, அது அமேசானு, ஃபிளிப்கார்ட், குடோன் எல்லாமே ஃபுல்லா வந்துருச்சு. நம்ம இங்க இடம் வாங்கி வீடு கட்டி வாடகைக்கு வர்றதாலும் விட்டுக்கலாம். இல்லை நம்ம இடம் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போடுறதா இருந்தாலும் ஒரு வருஷம் 2 வருஷத்துலேயே கண்டிப்பா டபுள் மடங்கு ஆயிருது. ஏன்னா இப்போ சிட்டி விட்டு நிறைய பேர் வெளியே வர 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 ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாங்க.
அதனால வந்து கண்டிப்பா வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு அருமையான சைட்டுங்க, பெஸ்டான ஒரு இடங்க.
பெஸ்டான இடம்.
அது போக வந்து உங்களுக்கு வந்து இங்க தண்ணி வசதி நல்லா இருக்கு. ஆனா சுத்தி வந்து விவசாய பூமி தாங்க.
சரி. ஓகேங்க.
தண்ணி வந்து ஒரு 150 அடியிலேயே அருமையான தண்ணி இங்க வந்துட்டு இருக்கு.
ஓகே.
ஓகே.
இந்த மாதிரி கார்னர் சைட் வேணாலும் வாங்கிக்கலாம். இல்ல வந்து எந்த சைட்னாலும் ஒரே ரேட்டு தானுங்களா?
எல்லாமே ஒரே ரேட்டு. ஃபர்ஸ்ட்ல இருந்து நீங்க என்ட்ரன்ஸ்ல வாங்கினாலும் சரி, இல்ல கடைசியில் நீங்க
சரி.
ஃபர்ஸ்ட் வாங்குறவங்களுக்கு முன்னாடி பிளேஸே கிடைக்கும்.
வாங்குனீங்கன்னா
சீக்கிரம் வாங்குங்க.
உடனே வந்து புக் பண்றவங்க முன்னாடியே சைட் இருக்குது.
சரி,
ஓகே.
முன்னாடி சைட்டு, கார்னர் சைட்டு, வடக்கு கிழக்கு எல்லாமே முன்னாடியே இருக்குதுங்க.
ரோட்டுக்கு முன்னாடியே இருக்கு.
ஓகே.
நீங்க எங்க வேணாலும் வாங்கிக்கலாம். ஏன்னா வந்து நம்ம சைட் அந்த மாதிரி தான் பிரிச்சிருக்கோம். வாஸ்துப்படி தான் எல்லாமே பிரிச்சிருக்கோம்.
ஓகே.
நீங்க பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. நீங்க காமிச்சினாலே வாஸ்துப்படி தான் எல்லாமே பிரிச்சிருக்குது.
எல்லாமே
1.5 சென்ட், அப்புறம் பார்த்தோம்னா 5 சென்ட், எப்படி வேணாலும் நம்ம எடுத்துக்கலாங்க.
இந்த மாதிரி கல்லு எல்லாமே பெயிண்ட் அடிச்சு எல்லாமே நம்பர் வைஸ் எல்லாமே போட்டு.
பக்காவா வச்சிருக்காங்க.
எல்லாமே பக்காவா 1.5 சென்ட்ல இருந்து தனித்தனியாக பிரிச்சு வச்சிருக்கிறேங்க. அதனால வந்து நீங்க எதுக்குமே வந்து பயப்பட வேண்டியதில்லை. கண்டிப்பா வந்து நீங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அதுக்கு உண்டான நல்ல இடமும் அருமையான இடம் இது உங்களுக்கு.
இல்ல எனக்கு காசு அவ்வளோ இல்லைன்னா தவணை முறையில தாராளமா
ஓகேங்க சார். கட்டிக்கலாம்.
அது வந்து கண்டிப்பா தவணை முறை பண்ணி
வாங்கிக்கோங்க.
அதுவும் மெயினா நீங்க
தந்துடுறேங்க.
சிறு துளிதான் பெருவெள்ளமா மாறும்.
பேங்க்,
கண்டிப்பா கண்டிப்பா மேடம்
ஸோ அதுவும் பேங்க்கே போக வேண்டியதில்லை. அதுவும் நம்ம வெற்றி ப்ரொமோட்டர்ஸ் பண்ணி தர்றாங்க உங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே.
பண்ணி தரோம். நம்ம வந்து பேங்க் போற மாதிரி இருந்தா சிவில் பிரச்சனை இருக்குது, ஆதார்ல பேன்ல அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
கண்டிப்பா
நீங்க ஆதார் மட்டும் எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா போதும், பாக்கி எல்லாமே நாங்க பண்ணி கொடுத்துருவோம்.
நாமளே பண்ணி கொடுத்துருவோம்.
அது போக பஸ் ஃபெசிலிட்டி இருக்குது உங்களுக்கு.
பஸ் வசதி இருக்குங்க.
பஸ் வசதி இருக்குது.
சூப்பருங்க.
நம்ம மெயின் ரோடு பார்த்தோம் இல்லைங்க முன்னாடி, ஆர்ச்சுக்கு முன்னாடி அங்கேயே வந்து பஸ் நிக்குது.
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
அங்கேயே பஸ் ஸ்டாப்பே இருக்குது உங்களுக்கு.
சரிங்க.
காந்திபுரத்துல இருந்து இருக்குது, உக்கடத்துல இருந்து பஸ் வந்துட்டே தான் இருக்குது.
வந்துட்டே தான் இருக்குங்க.
அந்த ஸ்பெசிலிட்டி இந்த சைட்ல இருக்குங்க உங்களுக்கு.
அதே மாதிரி பாப்பம்பட்டி பிரிவுல இருந்து நம்ம வந்துக்கலாங்க.
பாப்பம்பட்டி பிரிவுல இருந்து வந்துக்கலாம்.
சார், வீடு கட்டி தரனாலும் நீங்களே கட்டி கொடுத்து.
நாங்களே கட்டி கொடுக்குறோம் மேடம்.
ஓகே,
வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றது நம்மளோட இன்ஜினியர் இருக்கு, 5-6 இன்ஜினியர் இருக்காங்க.
சரிங்க, பண்ணி கொடுத்துருங்க.
உங்களுக்கு தேவைப்பட்டு அதையும் நாங்க பண்ணி கொடுத்துருவோம். கண்டிப்பா பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே.
கண்டிப்பா வாங்க மேடம். நாங்க எல்லாத்துக்கும் நல்லபடியா எல்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம். ரிப்பீட்டட் கஸ்டமரா நிறைய எங்களுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. அதனால வாங்க, கண்டிப்பா நாங்க நல்லபடியா எல்லாம் முடிச்சு கொடுப்போம். சார் வாங்க சார், வாங்க சார்.
சார் வணக்கம் சார். வணக்கம் சார். வணக்கம் சார், நல்லா இருக்கேன் சார்.
நல்லா இருக்கீங்களா சார்? நல்லா இருக்கு சார்.
நாங்கள் வந்து பொள்ளாச்சிலேருந்து வரோம் சார்.
ஆ சரி சரிங்க சார்.
இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் சைட் தான் பார்த்துட்டு இருக்கோம்.
சரி சரிங்க சார்.
நீங்கள் இது இங்கே இந்த வழியை வந்தேன் நான்.
சரி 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 சரி.
சூலூர் போகும்போது இந்த வழியை வந்தேன். நான் பார்த்த சைட்டு இதை முன்னாடி கேப் நின்னுது எல்லாம் சைட் நல்லா இருந்துங்க.
ஆமாம் சரி சரி.
கொடியெல்லாம் கட்டி அழகாக வச்சிருக்கீங்க.
கண்டிப்பா சார்.
இது என்ன சார் சைட்? இந்த சைட் பேர் என்ன சார்?
சார் சைட் வந்து ஸ்ரீ நல்லார் நகருங்க.
சரிங்க சார்.
இங்க வந்து நம்ம 1.5 சென்ட் இருந்து பிரிச்சிருக்கிறோம்.
சரிங்க சார்.
உங்களுக்கு வந்து எல்லா ஸ்பெசிலிட்டி இருக்கு சார். 30 அடி ரோடு, 23 அடி ரோடு எல்லாமே இருக்குது.
ஓ சரி, வாட்டர் ஃபெசிலிட்டிஸு சரி. அழகாக இருக்குது சார், நீட்டாக வச்சுருக்கீங்க.
இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்லா அருமையா இருக்கு. ஆமா சார், எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கிறீங்க.
அதனால் வாட்டர் போர் ஓட்ட எவ்வளோ சார்? ஒரு 150 அடி வந்துருமா?
நீங்க 150 அடியில தண்ணி வந்துடும் சார்.
தண்ணி வந்துருக்கு. ஓகே ஓகே ஓகே.
போர் போட்டோம்னா 150 அடியில தண்ணி வந்துடும் உங்களுக்கு. உங்களுக்கு எத்தனை சைடு சார் தேவை?
சரிங்க சார்.
தவணை முறையில இருக்கு சார்.
சார் சார் என்ன சார் சொல்கிறீங்க?
நம்ம சைடு தவணை முறையிலே பண்ணி தரேன் sir.
தவணை முறையிலுங்கிறீங்களா? Very good, super sir, super super, nice.
கண்டிப்பா பண்ணி தரேன் சார். Rate வந்து உங்களுக்கு வந்து 5,03,000 ரூபா.
Okay sir, okay.
நீங்க இப்போ ஒரு அமௌண்ட் கட்டிட்டீங்கன்னு வச்சுங்க, நாங்க லீகல் புக் கொடுத்துருவோம்.
சரி சார்.
நீங்க எப்ப கரெக்ட் டேட்டுன்னு சொல்லுங்க, அப்ப பண்ணி கொடுத்துறோம்.
ஓ சரி சரிங்க சார். சரி, மாதம் எவ்வளோங்க சார் வரும்?
மாசம் ஒரு 5 ரூபா கட்டுற மாதிரி வரும் சார்.
Okay sir, fine sir.
அவ்வளோ 5 ரூபா நமக்கு.
3 சைட் வந்து தவணை முறை சார்.
சரி,
ஒரு சைட் வந்து எனக்கு இது ரெடி கேஷ்.
ரெடி கேஷ் பண்ணிக்கிறீங்க.
ஆமாங்க சார். எங்கே சார் ஆஃபீஸ்?
சரி சார், கண்டிப்பா பண்ணி.
உங்கள் ஆஃபீஸ் எங்கே சார்?
ஆபீஸ் வந்து நம்ம பாப்பம்பட்டியில ஆபீஸ் இருக்குங்க.
ஆ சரி சார். சரி, பேர் sir?
Vetri Promoters.
Okay sir, okay sir, okay sir.
Vetri promoters நல்லபடியாக பண்ணி தரேன்.
போகலாங்க சார், ஆஃபீஸ் போகலாங்க sir.
ஆ சரி, கண்டிப்பா.
Thank you sir. Okay.
Okay.
இப்ப நம்ம இந்த மாதிரி இடத்துல இடம் வாங்கணும்னு நினைப்பாங்க சார்.
ஆமாங்க,
பட் ஏதாவது நம்ம கிட்ட நம்ம சைட்ல இருந்து ஏதாவது ஆஃபர் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னம்னா இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு வாங்குறதுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும்.
கண்டிப்பா
அந்த மாதிரி நம்ம வெற்றி ப்ரமோட்டர்ஸ்ல ஏதாவது ஆஃபர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்களா?
கண்டிப்பா அருமையான ஆஃபர் பண்ணி கொடுக்குறேன் மேடம். இந்த 5,03,000 சொல்றது வந்து 2 கிராம் காயின் ஃப்ரீங்க.
ஓகேங்க,
அது போக வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீயா பண்ணி கொடுக்குறோம்.
சூப்பருங்க சார். உண்மையுமே 2 கிராம் காயினுக்கு என்ன ரேட் வரும்னு எங்களுக்கு தெரியும், ரெஜிஸ்ட்ரேஷன் எவ்வளவு வருங்கிறதும் தெரியும்.
சரிங்க. கிரைய செலவு என்ன தெரியும்.
இதே நீங்க ஏதாவது புரோக்கர் மூலியமா வந்தீங்கன்னா அதுக்கும் வரும். இப்போ நீங்க நம்ம வீடியோ பார்த்துட்டு டைரக்டா வர போறீங்க. ஸோ உங்களுக்கு இது மாதிரி எல்லா செலவுமே உங்களுக்கு மிச்சப்படுத்தியும் கொடுத்துட்றாங்கங்க. அது மட்டும் இல்லாம நம்ம வெற்றி ப்ரமோட்டர்ஸே உங்களுக்கு வந்து லோன் ஃபெசிலிட்டிஸும் பண்ணி தர்றாங்க. ஸோ தவணை முறையில ஒரு சைட்டுக்கு ஃபர்ஸ்ட் எவ்வளவு கொடுக்கலாங்க சார்? 5000 ரூபாயில இருந்து கொடுத்தா போதும் இல்லைங்களா?
தவணை முறையில நீங்க மாசம் வந்து 5000 ரூபாய் பே பண்ணணும்.
மாசம்.
ஒரு அமௌண்ட் பே பண்ணிட்டீங்கன்னா கிரையும் பண்ணி கொடுத்துருங்க.
ஓ சூப்பருங்க.
கிரையம் பண்ணிட்டு பாக்கி இருக்கு நீங்க வந்து மந்த்லி பே பண்ணிக்கலாம்.
மந்த்லி பே பண்ணிக்கலாங்க.
மந்த்லி பே
ஸோ ரெடி டு கேஷ் கொடுக்கணும்னு விருப்பப்படுறீங்க, உடனே கொடுத்து வாங்கிக்கலாம்.
உடனே கொடுத்து நீங்க கிரையம் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இந்த வீடியோவில் பார்த்த சைட் உங்களுக்கு எவ்வளோ சைட் வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அதை விட பேங்க் ஃபெசிலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா இவங்களே வந்து உங்களுக்கு லோன் ஃபுல்லாக அலாட் பண்ணி கொடுத்துட்றாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி அமைப்பான இடம் தேடிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். இது மாதிரி புது புது அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.